Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி சூப்பரான idly sambar தான் பார்க்க போகிறோம். நல்ல காய்கறிகள்லாம் சேர்த்து பருப்பே இல்லாத idly sambar தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரவும் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ரெண்டு வர மிளகாவும் சேர்த்துக்கிறேன். இதோட கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா இப்போது வதக்கி விட்டுறலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம ஓரளவு நல்லா வதக்கியாச்சு. இப்போது பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதில் கட் பண்ணி வச்ச காய்கறிகள் சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். காய்கறிகள்லாம் சேர்த்த பிறகு நல்லா ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஓரளவு நல்லா வதக்குனதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. காய்கறிகள்லாம் வதக்கிட்டு செய்யும்போது நம்மளுக்கு சாம்பார் சூப்பராகவே வரும். இதில் கட் பண்ணி வச்ச பெரிய தக்காளி ஒரு ரெண்டு சேர்த்துக்கிறேன். இதில் புளிலாம் சேர்க்க போகிறதில்ல, அதனால் பழுத்த தக்காளியாக ரெண்டு சேர்த்துக்கிறேன் நான். தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. எல்லா காய்கறிகளும் நல்லா வதக்கி நம்ம குழஞ்சி வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த பருப்பில்லாத சாம்பாருக்கு வந்து காய்கறிகள் நல்லா குழஞ்சி வெந்து வரணும். அப்போ தான் சாம்பார் நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இதில் குழம்பு மிளகாய் தூள் காரத்துக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த சாம்பார் வந்து நல்லா இட்லி கடையில் கிடைக்கிற மாதிரி சூப்பராக உள்ள டேஸ்ட்டில் சூப்பராகவே இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகாய் தூள்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வேக வைக்க போகிறோம். இதில் தேவையான அளவு கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா பத்து நிமிஷம் நம்ம இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொதிக்க வைக்க போகிறோம்.
நல்லா குழம்பு கொதித்து வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். காய்கறிகள்லாம் நல்லா நமக்கு குழஞ்சி வெந்து வரணும். அப்போ தான் சாம்பார் நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இதில் கடலை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணியில் எடுத்து கரைச்சி அதோடு சேர்த்துக்கிறேன். குழம்பு நல்லா திக்கு பதம் வர்றதுக்காக இதை சேர்த்துக்கலாம். சேர்த்தோம்னா நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். கடலை மாவு கரைச்சி ஊற்றிருக்கிறதுனால இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். பச்சை வாசனையெல்லாம் போகணும். நல்லா பத்து நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொதிக்க வச்சோன்னா நல்லா சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிரும். parrupilatha idli sambar நம்ம சூப்பராக வீட்டிலையே ரெடி பண்ணிடலாம். இந்த சாம்பார் இட்லி தோசை அதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குயிக்காக செய்யக்கூடிய எளிமையான சாம்பார் இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல சாம்பார் அருமையாக கொதித்து வந்திருக்கு. நல்ல ஒரு வாசனையோட மணமாக சூப்பராகவே இருக்குது. இதில் மல்லித்தழை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான அருமையான idly sambar சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. அருமையான idly sambar சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.